ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் மொத்தமாக ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட இந்த கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, மாவட்ட வாரியாக வெளியிட்டுள்ள அந்த நோட்டிஃபிகேஷனை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, எப்படி இந்த பதவிக்கு நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, ஸோ இது போன்ற பல தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷன் வச்சு பார்க்கலாம். அதாவது சம்பள உயர்வு பொறுத்த வரைக்கும், அதாவது கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கு சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ பொது ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி அவங்களுக்கு எவ்வளோ ஏஜ் இருந்திருக்கணும். ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் இவங்களுக்கெல்லாம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. So minimum age, maximum age limit வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்ச வரம்பிலிருந்து பத்து ஆண்டுகள் வரை நீட்டிப்பு. இப்போ உதாரணத்துக்கு முப்பத்தேழு வயசு தான் அதிகபட்ச வயது வரம்பு அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து வயசு நாற்பத்தேழு வயசு வரைக்கும் இருக்கவங்க இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். முன்னாள் இராணுவ வீரர்கள், ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் மொத்தமாக காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. இன சுழற்சி விவரங்கள் வந்து மாவட்டங்களில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நோட்டிஃபிகேஷன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சேலம் மாவட்டம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் என்ன வேணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். குறைந்தபட்சம் எஸ்எஸ்எல்சி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரி, எம்பிசி, எம்பிசி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நூறுரூபா வந்து கட்டணம் சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் சார்ஜஸ்ஸு. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடணும். நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். டாக்குமெண்ட் ப்ரூஃப் நம்ம அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணணும். இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். மேலும் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் இந்த வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் தான் நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சது. இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த விளம்பரத்தை பார்க்க அப்படிங்கிற ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வைங்களேன், உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு தான் மாவட்ட வாரியாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க முடியும். இந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இப்போ உதாரணத்துக்கு ஈரோடு மாவட்டம் அப்படின்னா ஈரோடு அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஷோ அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்தோன்னா பாருங்கள், இந்த இடத்துல டவுன்லோடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணோன்னா அந்த மாவட்டத்தில் வெளியிட்டுள்ள அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது.
கேட்டகரி வைஸாக, கம்யூனிட்டி கேட்டகரி வைஸாக எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி விண்ணப்ப கட்டணம், கல்வி தகுதி, இது எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். எல்லா மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் சேமாக தான் இருக்கும். மாறு மாறுபடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சி, அது மட்டும்தான் உங்களுக்கு மாறுபடும். ஸோ இந்த மாதிரி மாவட்டம் வாரியாக நோட்டிஃபிகேஷன் இதன் மூலமாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷனாக வந்து பாருங்கள், விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். இந்த அந்த மாதிரி வந்து விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ணணும். நீங்கள் ஒரு டைம் வந்து காசு பே பண்ணிட்டீங்கன்னா அது வந்து திரும்பி பெற முடியாது. அனைத்து விண்ணப்பங்களும் அந்த இன சுழற்சி முறைக்கு ஏற்பட்டு தான் வந்து தகுதி எடுப்பாங்க, தேர்வு செய்வாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்தபடியாக டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நீங்கள் வேகன்சி ஒரே பேஜில் பார்க்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிட அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அந்த எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஓவராலாகவே கிடச்சிரும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ரோஸ்டர் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அடுத்ததாக இப்போ நான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழே அப்ளை அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். சரிங்க, ஓகே, அப்ளை பண்ணுறதுல ஓகே, பட் இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அது கீழே டவுன்லோட் யூசர் கைடு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகுது. அவங்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு தெளிவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய அந்த மெத்தடு. ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் பார்க்கணும், அல்லது அந்த பேமெண்ட் ரெசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ணணும், இல்லை அப்ளிகேஷன் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன் நான் பேமெண்ட் பண்ணல அப்படின்னா இந்த வியூ அப்ளிகேஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதில் போய்ட்டு நீங்கள் அப்போ ரெஜிஸ்டர் பண்ணீங்களா, அப்போ கொடுத்த மொபைல் நம்பரு, கம்யூனிட்டி கேட்டகரி, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இந்த கேப்சர்லாம் என்டர் பண்ணிட்டு ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பேமெண்ட் பண்ண அந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணி பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாம் இந்த ஆப்ஷன் மூலமாக வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த பதவிக்கு எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. ஸோ நேரடி பணி நியமனம் தான். அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடி நியமனம் தான். ஸோ யாரெல்லாம் அந்த பதவிக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ எல்லோரும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே தெளிவாக அதிலேயே கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ளிகேஷனில் தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்குது. பொறுமையாக படித்து பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய பெரிய இதெல்லாம் இல்லை. ஈஸியாக அப்ளை பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.